திருச்சிற்றம்பலம். மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணியவரெல்லாம் எழுதின் முற்றுற கண்ணியலு கண்ணுதலுடையதோர் களிப்பு மாமுகப் பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவாம். திருச்சிற்றம்பலம். நாங்கள் இன்றைக்கு வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் என்ற தலைப்பில் படிக்க போறோம். அதாவது தத்துவ ஞானத்தில் வேதத்தின் பங்கு. வேத நெறி தழைத்தோங்கவும் மிகு சைவத்துறை விளங்கவும் திருஞான சம்பந்தர் புனிதவாய் மலர்ந்து அழுததாக தெய்வச் சேக்கிழார் கூறுகின்றார். வேத நெறியில் பல தத்துவங்களும் சமய நெறிகளும் கிளைத்தெழுந்தன. மக்கள் அனைவரும் அறிவிலும் ஆன்ம நெறியிலும் ஒத்த அளவு பக்குவமுடையவர் அல்லர். இவர்களுடைய பக்குவத்துக்கு ஏற்பவும் வாழ்க்கை நிலைக்கு ஏற்பவும் ஆன்றோர்கள் வேதத்தின் அடிப்படையில் ஒழுகலாறுகளை அமைத்து மென்பதையை மேம்படுத்தினர். வேதாந்த தெளிவான் சைவ சித்தாந்தம் என்பது தமிழாகமமாகிய சிவப்பிரகாசத்தின் கூற்று. வேதாந்தம் என்பது வேத சிரசாகிய உபநிடதங்களை குறிக்கும். அவ்வுபநிடதங்களில் பூர்வ பக்க பொருளும் சித்தாந்த பொருளும் விரவி இருக்கும். அவற்றுள் பூர்வ பக்க பொருளை நீக்கி சித்தாந்த பொருளை இதுவென்று தெளிந்து எடுத்துரைப்பதால் வேதாந்த தெளிவான் சைவ சித்தாந்தம் எனப்பட்டது. சில்வகை எழுத்தின் செய்யு செய்யுட்டாகி நுண்மையோடு புணர்ந்த ஒன் ஒன்மைத்த சூத்திரங்களைப் போல அலக்கலக அலக்கலாகா அரும் பொருட்டாகி வரும் வேத உபநிடதங்களின் பொருளை தெளிந்துரைப்பதே சைவ சித்தாந்தம் என குறிக்கவே வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம் என ஆன்றோரால் உரைக்கப்பட்டது. இந்திய நாட்டில் தோன்றிய தத்துவ தரிசனங்க தரிசனங்களும் சமய நெறிகளும் வேதத்தை முன்னிறுத்தியே தோன்றின என்பது ஆன்றோர் கருத்து. சார்வாகாம் என்னும் இந்திய உலோகாயுத மதமும் வேதத்தை முன்னிறுத்தி அதை மறுக்க எழுந்த மதமே. கடவுட்கொள்கையை மறுத்து கன்மக் கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாத்திகமான மீமாம்சையும் வேத மதமே. வேதம் கன்மகாண்டத்தில் கூறிய கேள்வியையும் உயிர்கொலையையும் மறுத்து எழுந்த கலக கொள்கைகள் சமணமும் பௌத்தம். ஆக பாரத நாட்டில் தோன்றிய எல்லா தத்துவ ஞானங்களும் வேதத்தை உடன்பட்டோ அன்றி வேதத்தை மறுத்தோ தோன்றின என்பதில் ஐயமில்லை. தனவாசி.
தமிழகத்தில் வேதத்தின் செல்வாக்கு. தென்னாட்டில் தோன்றிய சைவ சித்தாந்தமும் வேதத்தைத் தழுவிக்கொண்ட சமயமே. எனவே வேதமென்னும் நதிக்கு அமைந்த நீர்த்துறைகளில் பாதுகாப்பானதும் தூய்மையானதும் மக்களை எல்லா வகையிலும் மேம்படுத்துவதுமான துறை சைவத்துறை என்பது சேக்கிழார் கருத்து எனலாம். மெய்ப்பொருள் பற்றிய ஆராய்ச்சியை முதன் முதலில் தோற்றுவித்த நூல் வேதம் என்பதால் பிற்காலத்தில் தோன்றிய தத்துவ சிந்தனைகளை அறிஞர்கள் இவ்வேதத்தோடு தொடர்புபடுத்தியே கண்டனர். நம் முன்னோர் வேத உபநிடதங்களின்பால் சிறப்பு வகையால் பற்றுக் கொண்டிருப்பதற்கு காரணம் அவை மனோலயத்தை வலியுறுத்துவனவாகவும் சுவானுபூதியை
பூதியை
எடுத்து எம்புவனவாகவும் உள்ளவை.
சுவானுபூதி என்ற அந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளமையா
எடுத்து என்பது உள்ளமையாகும். நம் பரத நாட்டு ஞானி ஞானியர் எக்கொள்கையாராயினும் தம் மெய்ப்பொருள் ஆராய்ச்சிகளுக்கு வேதம் முதலிய வித்துக்கள் பதினெட்டுள்
வித்தை, வேதம் முதலிய வித்தைகள் பதினெட்டுள்
வித்தைகள் பதினெட்டுள் வேதத்தின் ஞான காண்டமாகிய நூற்றெட்டு உபநிடதங்களையே தலைமை பிரமாணங்களாக கொண்டனர். தென்னாட்டு சைவ சித்தாந்தமும் இதற்கு விலக்கன்று. பொது சிறப்பும் பொதுவும் சிறப்பும். சிவஞான மாபாடியக்காரர் உபநிடதங்களை பொதுவென்றும் சிறப்பென்றும் இருவகைப்படுத்தினர். பிரபஞ்ச தோற்ற ஒடுக்கம் பிரபஞ்சத்தை தோற்றி ஒடுக்குவதற்கு ஒரு கருத்தாக உண்டென்று கருத்தாக உண்டது உண்டென்று கூறுதல் இவை போல்வனவற்றை உணர்த்தும் சுவால சுவாலம் முதலிய உபநிடதங்கள் பொது எனப்படும். முத்தி நிலையை பற்றி முத்திக்கும் சாதகமும் பயனும் கூறும் அதர்வசிகை, அதர்வ சிரம், சுவேதாட்சரம், கைவல்யம் முதலிய உபநிடதங்கள் சிறப்பு அல்லது உண்மை எனப்படும். உபநிடதங்களின் பொது இயல்பு அளவை இன்னும் பிரா பிரமாணங்களாலும் இலக்கணத்தாலும் கூறப்பட்டு கேட்டல், சிந்தித்தல் என்னும் இரு திறத்தால் உணரப்படும். இது நூலறிவு ஆதலால் பாச ஞானம் அல்லது அபர ஞானம் எனப்படும். சிறப்பியல்பு சாதன சாதன வகையாலும் பயன் வகையாலும் குரு உணர்த்தி கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல் என நான்கு வகையால் உணரப்படும். சிறப்பியல்பு, தன்னியல்பு, சகஜம் என என்பன ஒரே பொருளை உணர்த்தும் சொற்கள். இவ்வகை ஞான பிரஞானம், பரஞானம், ஞானம், பரஞானம், அனுபூதி ஞானம், தன்வேதனை காட்சி, பதிஞானம் என கூறப்படும். சாதனமும் பயனும் கூறும் அதர்வ சிகை முதலிய உண்மை வகை உபநிடதங்கள் பற்றி சுபாலம் முதலிய பொதுவகை உபநிடதங்களுக்கு பொருள் கொள்ள வேண்டுமே அன்றி சுபாலம் முதலிய பொதுவகை உபநிடதங்கள் பற்றி அதர்வ சிகை முதலிய உண்மை வகை உபநிடதங்களுக்கு பொருள் கொள்ளுதல் பொருந்தாது என்பர். திராவிட மாபாடியத்தர் மாபாடிய கர்த்தர் மாதவ சிவஞான முனிவர் முனிவர் சந்தோக்கியம் சாந்தோக்கியம் முதலிய உபநிடதங்கள் இருவகையும் கூறுதலினால் பொதுச் சிறப்பு ஆகும்.
சாந்தோக்கியம் முதலிய உம் சிவஞான போதம்.
அப்போ
சைவ சித்தாந்த தத்துவத்தை அளவை நூல் அடிப்படையில் முழுமையாக உரைக்கும் நூல் சிவஞான போதம். இந்நூல் எழுந்த காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டின் முற்பகுதி. இதன் ஆசிரியர் மெய்கண்ட சிவாச்சாரியர். மெய்கண்டார் சிவஞான போதத்தை படைக்கும் முன்னரேயே சங்கராச்சாரியர், ராமானுஜர், மாத்துவர் மற்றும் பலர் பிரமசூத்திரத்துக்கு எழுதிய பாடியங்கள், அதாவது பாஷ்யங்கள் தோன்றிவிட்டன. அப்படியா அப்பா அப்பாடியங்களின் அடிப்படையில் கேவலாத்துவிதம், விசிட்டாத்துவிதம், துவிதாத்துவிதம் ஆகிய சித்தாந்தங்கள் தோன்றிவிட்டன. ஸ்ரீகண்டர் வரைந்த நீலகண்ட பாடியம் சிவாத்துவிதம் என்ற நெறியை தோற்றுவித்தது. இது இந்நீலகண்ட பாடியத்தை சைவ பாடியம் என்றே பாம்பனடிகள் கொள்கிறார். வடமொழியில் எழுந்த இப்பாடியங்களுள் சில கருத்துக்கள் தமிழ் சிந்தனை மரபுக்கு முரண்பட இருந்தன. எனவே மெய்கண்டார் பிரமசூத்திரத்துக்கு பாடியஞ்செய்க பூந்தால் தாமும் முன்னிய பாடியக்காரர்களைப் போல தமிழ் சிந்தனைக்கு முரண்பட்ட கருத்துக்களை கூற வேண்டிய நெருக்கடி ஏற்படும் என்று கருதியதால் பிரமசூத்திரத்துக்கு பாடியஞ்செய்யாமலே தமிழில் நூல் செய்தார். பிரமசூத்திரத்தை போலவே சூத்திர அமைப்பில் தமிழில் பன்னிரண்டு சூத்திரங்களில் தம் கொள்கையை கூறினார். மேற்கோள் ஏது உதாரண வெண்பாக்களால் தாம் கருதிய பொருளை தெளிவாகவும் கூறினார். அதனால் மெய்கண்டார் கருத்து இன்னதென்று தெளிவாக தெரிகிறது. வேதத்திலும் உபநிடதங்களிலும் பிரமசூத்திரத்துக்கு முந்தைய பாடியக்காரர்களும் பயன்படுத்திய கலைச்சொற்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு சிவஞான போதம் எனும் நூலை படைத்தார். இன் முதல் நூலுக்கு பின் வழி நூல் செய்தோரெல்லாம் அவர் கருத்துக்கு சற்றும் பிறலாதவாறே நூல்களை செய்தனர். வேத உபநிடதங்களையும் ஆகமங்களையும் தமிழ் நூல்களான தொல்காப்பியம், வேத பேர் வேத உபநிடதங்களையும் ஆகமங்களையும் தமிழ் நூலான தொல்காப்பியம், திருக்குறள், திருமுறைகள் ஆகியவற்றையும் தமிழ் சிந்தனை மரபுகளையும் பிரமா சிவ பிரமாசி மனமாக கொண்டு மெய்கண்டார் சிவஞான போதத்தை படைத்தார்.
ம்.
மெய்கண்டாரின் சிவஞான போதத்துக்கு வேதாகமங்கள் பிரமாணம் என சம்பிரதாய கூறப்பட்டாலும் உயிர் இலகு உயிர் உலகு இறை பற்றி தமிழ் மக்களின் சிந்தனை முதிர்ச்சி, தமிழ் மொழிவு மொழி இலக்கண மரபு, திருமுறைகளாகிய தமிழ் மூலங்களே இந்நூலுக்கு அடிப்படையாக அமைந்தன. உபநிடதங்களுக்கு தமிழ் சிந்தனை வழியிலேயே பொருள் காணப்பட்டது. அதனால் உபநிடத வாக்கியங்களுக்கு பிறர் உரைத்த பொருளுக்கும் மெய்கண்டார் கண்ட பொருளுக்கும் வேற்றுமை காணப்பட்டது. மெய்கண்டாரின் வழியமைந்த கொள்கை சுத்தாத்துவித வைதிக சைவ சித்தாந்தம். மெய்கண்டார் எனது வழியமைந்த கொள்கை சுத்த ஆத்துவித வைதிக சைவ சித்தாந்தம் என்று அழைக்கப்பட்டது. சுத்த ஆத்துவிதம் என்பதும் வேத வழக்கு. சுத்தா வைதிக பிரயோகம் தன்ம நோவிலம் யாதி தத் விஷ்ணோ பரமம் பதம் தல்லாச்சு தாத்வை சித்தி போயதாபாவத் ஏவேத பிரம பிர பிரம தத்வம் என மண்டல பிரமாண உபநிடதங்களில் கூறப்பட்டது. அந்த மனோலயம் எதுவோ அது விட்டுணு விஷ்ணு பரமபதமாம். அப்பரபதமும் லயமே. சுத்தாத்துவித சித்தி வேதையின்மையே பரம தத்துவம். உம் வாசிங்க. வழி அளவையின் பண்பாடு.
வழியளவையின் பயன்பாடு. பிரமத்தை ஆகம அளவையாகிய சுருதியின், அதாவது வேதத்தின் மூலமாக மட்டுமே அறியக்கூடும் என பிற தரிசனங்கள் கூறுகின்றன. வேதம் அனாதி. இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலிருந்து பிரமத்துடன் கூடவே வேதங்களும் இருந்திருக்கின்றன. ஆகையால் தான் அதை
அபௌருஷேயம்.
அபௌருஷ ஒருவார் ஒருவராலும் இயற்றப்படாதது என்று கூற கூறுகின்றார்கள். புலன்களால் அறிய முடியாத பிரமத்தை சுருதி மூலமாகத்தான் அறிய வேண்டும் என்றும், சுருதியை அறியாதவன் உம் பிரமத்தை அறியான் என்றும் சங்கரர் முதலியோர் கூறுகின்றனர். சாஸ்திரம் பிரமாணமாயிருத்தலின் சாஸ்திர யோனித்துவா யோனித்துவாத பிரமசூத்திரம் ஒன்று ஒன்று மூன்று. பிரமம் ஒன்றே உட்பொருள், சத்தியம் பிறவெல்லாம் மித்த மித்தை மித் அதாவது மித்யா பொய்யெனக் கொள்வோருக்கு வேதம் எப்படி பிரமாணம் ஆகும்? பிரமம் ஒரு பொருள், அதனை பிராமணிக்கும் பிரமாணிக்கும் வேதம் மற்றொரு பொருள் என இரண்டு பொருளாகி அவர்களுடைய கொள்கைக்கே விரோதமாகுமே ஆகுமே. அவிச்சையாகிய வேதத்தால் பிரமாணிக்கப்பட்ட பிரமமும் பொய்யாகுமே. எனவே வேதம் பிராமணம் என்பது அவருடைய கொள்கைக்கே கொள் கொள்கைக்கே கொள்கைக்கே விரோதமானதாகும்.
அவர்களுடைய கொள்கைக்கே விரோதமானதாகும். உலகாயுதம் ஆகம பிரமாணத்தை ஏற்றுக்கொள்ளா கொள் கொள்ளார்.
கொள்ளான்
அவர்களுக்கு காட்சியே பிரமாணம். எனவே சைவ சித்தாந்தம் அநாதிமுத்த சித்தாகிய பதியுண்மைக்கு இதற்கு யான் அனுமா அனுமானாதி எடேன் என்று கூறி அதனை சாதித்தற்கு நீ கொண்ட காட்சி அளவை ஒன்றே அமையுமாகலின் ஈண்டு வேறு பிராமணங்கள் எடுத்து காட்டல் வேண்டா என காட்சியையும் தழுவிக் கொண்டது. சிவஞான சித்தியார் ஒன்று ரெண்டு.
ம்
சைவ சித்தாந்த ஆகம அளவையை பிரமாணமாக கொண்டாலும் ஆகமப் பொருள் தம்முள் முரணாவன போல தோன்றிய வழி அவற்றில் வன்மை மென்மை உணர்ந்து பொருட்கள் கோடற்கு வழியளவை என்னும் கருதல் அளவையாகும். இன்ஃபரன்ஸ் கருவியாக கொள்ளும்.
ம்
எடுத்துக்காட்டாக பிரபஞ்சத்திற்கு முதற்காரணம் பிரமமே என்பது ஒரு சாரார் கொள்கை. பிரமம் நிமித்த செயல் நோ அதாவது செயல் நோக்கு காரணம் என கொள்வது சைவம். நிமித்த காரணமே முதற்காரணம் என்று எடுத்து காட்டுவதற்கு ஒரு பொருள் இல்லை. அது வழி அளவை பொருந்துவதில்லை. எனவே மாயையே முதற்காரணம் என்னும் வழி அளவைக்கு ஏற்புடைய உபநிடதங்களையே சைவ சித்தாந்தம் பிரமாணமாக கொண்டது. அதாவது சிவஞான போதம் நூற்பா ரெண்டு மாபாடியம் பிரம முதற்காரண மறுப்பு.
ம். பாடியங்களும் உபநிடதங்களும். ஈசாவாசியம், கேனம், கடவல்லி, பிரசிதம், முண்டகம், மாண்டூக்கியம், தைத்திரியம், சாந்தோக்கியம், பிரகதாரண்யகம், ஜைத்ரேயம் என்னும் பத்து உபநிடதங்கள் தசோப உபநிடதம் எனப்படும். இவற்றுக்கு ஆதிசங்கராச்சாரியர் உரை வரைந்து இவற்றின் அடிப்படையில் பிரமசூத்திர பாடியம் செய்தார். ராம இராமத பனயம், கோபாலத பனயம், நரசிம்மத பனயம், ஹயாக்ரீவம், மகாநாராயணம் என்னும் ஐந்தும் பஞ்சோப பஞ்ச தபோ நோ உபநிடதம் எனப்படும். இவை வைணவ பாடியத்துக்கு முக்கிய பிரணமா பிரமாணமாக கொள்ளப்பட்டன. சுவேதாசுதவரம், கைவல்லியம், காலா நிருத்திரம், அதிர்வ சிரசு, அதர்வ சிகை என்னும் ஐந்தும் வைதிக சைவத்தினை நிதி விளக்கு உபநிடதங்கள். இவை ஐந்தையும் பஞ்சருத்திரோ உபநிடதம் என்பர். வை வைதிக சைவர் பஞ்ச உருத்திர உபநிடதமோடு நூற்றி எட்டு உபநிடதங்களையும் பிரமாணமாக கொள்வர். மற்றவர்கள் தாங்கள் போற்றுகின்ற ஐந்தும் பத்தும் அல்லாத உபநிடதங்களை அப்பிரமாணம் என ஒதுக்குவர். உம் வேதமேன் படி.
தனா.
வேதமேன் பிரமாணமாக கொள்ளப்படுகின்றது. இந்திய தத்துவ ஞானத்தில் சாரார சராசரர் வேதம் ஒரு சாரார் வேதம் அனாதி என்றும் இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்திலிருந்து பிரமத்துடன் கூடவே வேதங்களும் உள்ளனவென்றும் அதனால் வேதம் ஔருஷேயம்
ஒரு சாரர் ஒரு சாரர் ஔபருஷேயம்
அவ்வருஷேயம் ஒரு புருஷனாலும் இயற்றப்படாத அனாதி என்றும் கூறுவர். வேதம் நித்தம் என்பதற்கு பிரமாணம் இல்லை. சொற்களுக்கு தோற்றக்கேடுகள் உண்டு. பின் வேதம் நித்தியம் என்றும் அனாதி என்றும் பிரமாணம் கொள்ளுதற்கு ஏது, அதாவது காரணம் யாது? எல்லா உயிர்களின் மேலும் பேரருடைய பரமசிவனார் சொல்லப்பட்டவை பற்றியே சைவ செய்யப்பட்டமை பற்றியே சைவத்தில் வேதம் பிரமாணமாக கொள்ளப்படுகின்றது.
வேத செய்யப்பட்டமை பற்றியே
அநாதி முத்தனால் உணர உணர்த்தப்பட்டமையால் அவ்வேதங்களுக்கு
அவ்வேதங்களும் அனாதி எனப்படும்.
வேதங்களும் அனாதி எனப்படும். இம்முறையால் தானே சிவாகமங்களும் பிரமாணமாக கொள்ளப்படுகின்றன. ஈசானஸ்வஸ்வ வித்யானா சகல வித்து வித்தைகளுக்கும் கர்த்தா ஈசனார் என்று தைத்திரிய ஆரண்யகமும் இருக்கு வேதம், யசுர்வேதம், சாமம் வேதம் முதலிய இந்த பரம்பொருளின் சுவாசம் என்று பிரகதாரண்யோப உபநிடதமும் கூறுகின்றன.
உம்
அறநெறி மறையோடு அருளிய பரன் ஞான சம்பந்த திருவிழிமிழலை ஐந்தில் தொகுத்தவன் மறை அருமறை யாரங்கமாகமம் வகுத்தவன் வளர்கொழிற் கூக மேவினான். ஞானசம்பந்த திருவேற்கோலம். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு திருவாசகம் இருநூற்றி பதினாலு என்றும் மறையுமாய் மறையும் பொருளுமாய் வந்தென் மனத்திடை மன்னிய மன்னே திருவாசகம் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்னும் தமிழ் வேதமும் எவன் வேதத்தில் எழுத்துக்களாக இருக்கின்றானோ எவன் வேதத்தை சொல்வவா சொல்வ செல்வா சொல்ல வல்லானோ எவன் வேதத்திலே சொல்லப்படுகின்றானோ எவன் உலகங்கள் எல்லாம் ஒடுங்கும் இடமாக உள்ளவனோ அந்த பரமனே மகேஸ்வரன்.
சொன்னவனும்
சுகரஸ்யோ
எனும் வட அது அது கஷ்டம் சொல்லு.
வடமொழி வேதம்.
வேதம்.
வேதத்தை வேதத்தை சொன்னவன் சிவனே என கூறுதல் காண்க. வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்தோதன் என்று ஒருவனார். திருஞான சம்பந்த திருப்பா திருப்பராத்துறையை மூன்றாவதில் வேதங்களில் பிரமம் என சுட்டப்போன்ற சுவத்தி உபா உமாபதி
ம். ம். அது கஷ்டம் அதை படிக்கிறது. அதான். ம். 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 உமா படி படி.
உமாபதியை தைத்திரியாரா சாகை
பதுவசையே நமோ நம. ருதம் சத்யம் பரப்ர- நீர் ரெண்டு சேர்ந்து படிப்போம்.
ருத்ர சத்யம் பர பரம்
பரபிரமம் கிருஷ்ண கிருஷ்ண பிங்களம்
பிரம்ம புருஷம் கிருண பிங்களம் ஊர்தர்வரேதம் விருபாஷம் விஸ்வரூபாயன நம.
ஊர்த்தரேதம் திருபாஷம் விஸ்வரூபாய நம. சர்வோவ பிரஸ்தஸ்மை ருத்ராய நமோ அஸ்து.
சர்வோவை ருத்ரஸ்தஸ்மை ருத்ராய நமோ அஸ்து அஸ்து.
உமாபதியை தைத்திரியா
உமாபதியை தைத்திரியான்யர் சாகை நாராயண பிரம்ம பரபிரம்மம் என கூறுகின்றது.
சாயை நாராயண பரபிரமம் என கூறும். சிவன் சத்தியத்தினாற் பகரப்படுகின்றனன் என அஜிதாகமம் அறைகின்றது.
சிவன் பரம பிரம்ம சத்திய அறைகின்றது. ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் என்பிரான் ஆவாரே. திரு திருவார்த்தை முதல் என திருவாசகம் சிவத்தை பிரமம் என கூறிட்டு வேத பிரமம் என்றழைத்த பொருளை திராவிட வேதமாகிய திருமுறைகள் சிவம் என்றன.
திருவார்த்தையில
வேதத்தில் சிவம் என்னும் பதம் வருமிடங்களில் சிவபரம்பொருளுக்கு முதன்மை அளிக்க விரு விரும்பாத கொள்கை
இன்றைக்கு சொன்னவர் சிவன் என்று நாங்க சொல்லக்கூடாதா, சிவம் என்று தானே சொல்லணும். ம்.
சிவபரம்பிரமம் பொருளுக்கு முதன்மை அளிக்க விரும்பாத கொள்கையினர் மங்கள மங்களம் என பொருள் கொண்டனர்.
ம்.
சிவ பர பரம்பொருளை காட்டிலும் மங்களமான பொருள் ஒன்றும் இல்லாமையாத
இல்லையாதலால்
இல்லா இல்லை ஆதலால் சித்தாந்த சைவர் அதனை ஏற்றுக்கொண்டனர்.
சார்ந்த ம். ம்.
குறைவிலா மங்கள குணத்தினானதலின் நிறைமலம் மனாதியின் நீங்கி நிட்டலின் அறை குவர் சிவம் சிவனென அறிவின் மேலவர் இறையவன் பெருமையை அவர் கூறுவர்.
எங்க சொல்லியிருக்கண்டு வேற காஞ்சி புராணத்துல
காஞ்சிபுரம்
நாங்க படிச்சு கொண்டிருக்கிறோம். நான் படிச்சுட்டு இருக்கிறேன்.
சிவம் என்பது சிவ என்பதன் அடியாக பிறந்து சிவப்பு நிறத்தோடு செம்மை பண்பை உணர்த்தி இறைவனது என்றும் மாறுபடாத செம்பொருள் தன்மையாகிய மங்களத்தை உணர்த்தும் என்பது சான்றோர் துணிவு.
திரு
சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவது செம்பொருட்டு நுனிவே என்று ஆன்றோர் வாக்குகளை நோக்க. வேதம் பிரமாணமாகையினால் வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தம், அதாவது சிவப்பிராசம் ஏழில் என்றும், வேத பயனாம் சைவம், அதாவது பெரிய புராணம் ஆஹ் ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதுல என வேதத்தை சைவ சித்தாந்தம் போற்றியது.
ம்.
வேதத்தின் முடிந்த முடிவு சைவம். அதனால் சைவ சித்தாந்தம் வைதிக சைவம் எனப்பட்டது.
சரி.
தெளிவு. ஓம் நமச்சிவாய வாழ்.
ஓம்.